Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்ம ஸ்டாலின் அண்ணா அவரோட ஃபேமிலியோட எடுத்த ஒரு பிக்கை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. என்ன அப்படின்னா, என்னுடைய அப்பா அக்கா 2 பேர், அவர்களுடன் நான் அப்படின்னு சொல்லி, எனது சட்டையில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட ஷர்ட்ல வந்து சூப்பர் ஸ்டாரோட பிக் இருக்கு போல இருக்கு. அன்று முதல் இன்று வரை தலைவரின் ரசிகன் நான். இந்த புகைப்படத்தில் என்னோட அம்மா இருந்திருந்தா இன்னுமே சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த பிக்கை எடுக்கும்போது அம்மாக்கு வந்து விடுமுறை கிடைக்கலையா. இப்பவும் அவங்க அம்மா அந்த புகைப்படத்தை பார்த்தாங்க அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே திட்டுவாங்க, நான் இந்த புகைப்படத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே அழகான ஒரு புகைப்படம். நம்ம ஸ்டாலின் அண்ணாவும் ரொம்பவே சூப்பரா இருக்க, சின்ன வயசுல பாக்குறதுக்கு ரொம்பவே அழகாவும் இருக்கு. ரீசெண்டா ப்ரமோ வந்திருந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ராஜி வந்து ஹோம் டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னவும் ரொம்பவே கோவப்படுறாரு. இது எல்லாமே மீனாவால தான் வருது அப்படின்னு சொல்லி கத்துறாரு. என்னடா இந்த அளவுக்கு கோவப்பட்டு திட்டுறாரே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் மனைவிக்காக மீனாக்காக சப்போர்ட் பண்ணி அவங்களோட கணவர் வந்து கேட்குறாரு, எனக்கு தெரியும்டா மருமகங்களை என்ன சொல்லணும் எது சொல்லணும்னு, நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அங்கேயும் வாயை அடக்கி விட்டுடுறாரு. இங்க அப்போ அவ்வளோ திட்டு திட்டினவர் ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுத்து சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ராஜி அண்ட் மீனா 2 பேருக்குமே உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட மாட்டீங்களா மாமா கொடுத்தா அப்படின்னு உடனே அவ்வளோ கோவம் இருந்ததே மீனாவுக்கு, எங்கடா போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறது அளவுக்கு எல்லாம் அப்படியே எடுத்து நான் சாப்பிடுவோம் மாமா அப்படின்னு சொல்லி எடுத்து சாப்பிடுறாங்க. மீனாவோட கேரக்டரை ரொம்பவே வித்தியாசமா கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அதுல வந்து ரொம்ப மூர்க்கத்தனம், கோவம் இருக்கும், செய்யலையே அப்படின்ற ஒரு வருத்தத்தை வந்து காமிச்சிட்டே இருப்பாங்க, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க. இங்க இவ்வளோ விட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பாண்டியன், தங்கமயில், அப்புறம் அவங்களோட கணவர் எல்லாரும் சேர்ந்து பார்க்ல இருக்க மாதிரியான ஒரு பிக்குமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. மாமாவும் இருக்காரு. எதுக்காக பார்க் போனாங்க அப்படின்னு தெரியல. மேபி தங்கமயில் அவங்க கணவர் 2 பேரும் பார்க்குக்கு போகும்போது அந்த இடத்துக்கு இவங்களும் வராங்களா அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது.